என் பேரு சாய்குமார். நான் திருப்பதி நவஜீவன் பிளைண்ட் ஸ்கூல்ல நான் படிச்சிருக்கேன். பொதுவா அந்த டிசேபிலிட்டி, அதாவது மாற்றுத்திறனாளிகளை பார்த்தா எல்லாருக்கும் ஒரு இந்த பா பாவப்படுற குணமோ இல்லை வேற மாதிரி ஐயோ அப்படிங்கிற மாதிரி தோணும். இல்லை சில பேர் வந்து கேலியும் கிண்டலும் பண்ணிட்டு இருப்பாங்க. எனக்கும் அது வந்திருக்கலாம், அது வந்தது அப்படின்னு சொல்றதை விட வந்திருக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அதை நான் புறக்கணிக்க மாட்டேன். ஏன்னா எல்லாருக்கும் கடவுள் வந்து இருக்காரு. எல்லாரும் எல்லாராலையும் எல்லாமே செய்ய முடியுது. இப்போ இருக்கிற தொழில்நுட்ப உதவியால எல்லாராலையும் எல்லாமே செய்ய முடியுது. அப்படி இருக்கும்போது பார்வை இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? சொல்ல போனா ஆறு மணிக்கு மேல பார்வை பார்வை இருக்கிறவங்க நடக்கவே ரொம்ப பயப்படுவாங்க பயப்படுவாங்க. ஆனா எங்களுக்கு அந்த பயம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே இப்ப நாங்க இருட்டுல தானே இருக்கோம். I think இத சிம்பத்திக்காகவோ வேற எதுக்காகவோ நான் சொல்ல வரல, உண்மையை உணர்த்துறதுக்காக நான் சொல்ல வந்தேன்.
இப்போ வந்து இப்போ இப்போ நீங்கள் இப்போ நம்ம இன்டர்வியூ எடுக்கிற கூட வீட்டில் உங்கள் பேரண்ட்ஸ் இல்லை. நான் வந்து கூகுள் மேப்பு நம்ம அசிஸ்டன்ட் கேட்டார், டக்குன்னு நீங்கள் எப்படி அனுப்பிச்சிங்க?
ஆஹ் என் போன் அங்க இருக்கு.
ரைட், ஓகே. இல்லை இல்லை சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
இல்ல உங்களுக்கு நான் ப்ராக்டிக்கலாவே காட்டுறேன்.
ஓ, ப்ராக்டிக்கலாக காமிக்கிறீங்க. ஆ ரைட், சூப்பர். இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, கொடுங்க கொடுங்க, சார்ட்ட கொடுங்க. ஆமாம், உண்மை உண்மை உண்மை, கரெக்ட் கரெக்ட்.
ப்ராக்டிக்கலாவே நான் காட்டுறேன்.
ஓகே. ஆ ஆ ஓகே
ஏன்னா நம்ம சொல்றதை விட செயல்ல காட்டினா இன்னும் நல்லா இருக்கும்.
ஓகே. ஆ
சோ இப்போ இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, தொழில்நுட்பத்தால செய்ய முடியாதது எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு.
ஆ ஓகே
இப்போ நான் சொல்லுங்க சொன்னது செயல்ல நான் காட்ட விரும்புறேன்.
ஓகே ஓகே.
இது என் போனு. இதுக்கு பேர் வந்து டாக் பேக்.
புரியலையே.
Talk back அதாவது இதை நான் ஆன் பண்ணிட்டேன்னா உங்க போனை கூட என்னால ஆக்சஸ் பண்ண முடியும்.
okay. Ah
ஆனா உங்க உங்களால உங்க போனை ஆக்சஸ் பண்ண முடியாது.
okay, right, okay ஓகே okay.
எப்படின்னா இப்படி நான் தொடுறேன், இந்த கட்டம் நகரது இல்ல, இத நீங்க ஒரு முறை தொட்டா உங்களுக்கு ஆன் ஆயிடும்.
ஆ
நாங்க ரெண்டு முறை தொட்டா எங்களுக்கு அது படிச்சு காட்டும்.
okay ஓகே, ரைட்டு,
சொல்ல போனா நான் டெலிகாலரா வேலை பார்க்கறேன்னு சொல்லியிருந்தேன். நீங்க ஒரு கேள்வி கேட்டிருக்கலாம், எப்படி டெலிகாலிங் நீங்க எப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டிருக்கலாம்.
okay. சொல்லுங்க. ஓகே ஓகே ஓகே.
அதையும் நான் சொல்றேன். இப்ப வந்து இந்த போன்ல எனக்கு எல்லாரும் வாட்ஸ்அப்ல போட்டோ எடுத்து அனுப்புவாங்க.
Ah ஓகே
லீட்ஸ் வந்து என்னோட மேடம், என்னோட குழுவினர்கள் வந்து போட்டோ எடுத்து அனுப்புவாங்க.
ஓகே
இதுல இன்ஸ்டா ரீடர், அதாவது இந்த போட்டோ எடுத்து அனுப்புறது இந்த ஆப்ல நான் பதிவு பண்ணி அதை படிச்சு காட்டுறதை கேட்டு நான் கஸ்டமருக்கு கால் பண்ணி நான் என்னோட வேலையை வந்து நான் பண்ணுவேன், சிறப்பா பண்ணுவேன். இதை மட்டும் அல்ல, ஊபரு, ராபிடோ இது போன்ற சில கேப் ஆப்ஸ் கூட நான் வந்து நானே புக் பண்ணிக்குவேன்.
ஓகே okay. ஆ ஓகே.
நானே வந்து எல்லாருக்கும் புக் பண்ணியும் தருவேன்.
தன்னம்பிக்கை நாயகன்.
Okay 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 super super super.
So இதுதான் ஒரு ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பெருசா ஒண்ணும் இல்லை, ஆனா எனக்கு இது பெருசு.
ம் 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 ம். புரியுது புரியுது. உண்மை உண்மைதான் உண்மைதான். மாறும், எல்லாம் மாறும் சார். இப்போ வந்து இப்போ வந்து உங்களுடைய பெற்றோர் வந்து என்ன சார் நினைக்கிறாங்க, என்ன சொல்றாங்க? அதாவது இல்ல இன்னும் அடுத்த ஸ்டேஜ் நோக்கி போகணும், என்ன ஏது?
எல்லா பெற்றோர்களுக்கும் ஆஹ் பிள்ளைகள் பத்தி ஒரு உயர்ந்த ஆசை இருக்கும். எவ்வளவு உயர்த்த தொட்டாலும் இதோட நிறுத்தக்கூடாதே, இவன் இன்னும் போகணும் இன்னும் போகணும் அப்படின்ற ஒரு அந்த சவுண்ட் வருது
ம். இல்ல இல்ல இங்க இல்ல சார், அங்க அவுட்டர்ல. ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஆஹ் இன்னும் தொடணும் இன்னும் தொடணும் அப்படின்னு சொல்ற ஒரு ஆசை இருக்கும்.
ஓகே.
தயவு செய்து சொல்றேன், நான் எல்லா பேரண்ட்ஸ்க்கும் சொல்றேன், not only disable persons, எல்லா பேரண்ட்ஸ்க்கும் சொல்றேன், முதல்ல கிடைச்ச வெற்றியை ரசிக்க தொடங்குங்க.
ah ah ஆ ஆ Super super super.
அவங்கள எக்ஸ்ப்ளோர் பண்ண விடுங்க, அவங்க உணர்வுக்கு மரியாதை கொடுங்க, ஏத்துக்க பழகுங்க. அவங்க என்ன சொல்ல வர, இப்ப உலகம் நிறைய மாறிடுச்சு. அஞ்சு வயசு குழந்தை போன் எல்லாம் எடுத்து தெரியாதவங்க நம்ம நமக்கு குழந்தை சொல்லி கொடுக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்?
புரியுது. ஓகே
டெக்னாலஜி எவ்வளவோ மாறிடுச்சு.
ஓகே.
சோ முதல்ல கிடைச்ச வெற்றியை ரசிக்க தொடங்கணும். வெற்றியே கிடைக்கலன்னு ஏங்குறோமே, கிடைச்ச வெற்றியை கொஞ்சமாச்சு நம்ம சந்தோஷப்படுறோமா அப்பா அப்படிங்கறதோட பெரும் பெருமூச்சு விட்டுறோம்.
ம்
வெற்றி நமக்கு கிடைக்கலன்னு வருத்தப்படுறோமே, அந்த வெற்றியை கிடைச்சதுக்கு அப்புறமா அந்த வெற்றியை மதிக்கிறோமா?
ம் சூப்பர்.
உங்களை நீங்க கேள்வி கேட்டுக்கோங்க.
ரைட்.